நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். China வை வந்து தட்டி தூக்கியிருக்காங்க India. அதுவும் 1-2 இல்லை நண்பர்களே, 15 வருட ரெக்கார்டை வந்து முறியடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அதை பற்றிய தகவலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதே போல ட்ரம்ப் அவர்கள் எடுத்த ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி முடிவு, இதனால சீனா வந்து இப்போ ஆட்டம் கண்டிருக்கு. இந்தியாவுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா ரஷ்ய உக்ரைன் சம்பந்தமாக இப்போ ஒரு பகிரங்கமான தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கு ஆயுதங்களை கொடுத்துச்சு இல்லையா, இது மட்டும் இல்லாம மேலும் உலக போரை வந்து உருவாக்கும் விதமாக இன்னொரு நாடும் உக்ரைனுக்கு வந்து ஆயுதங்களை கொடுத்து ரஷ்யா மேல தாக்குதல் நடத்துங்க அப்படின்னு சொல்லி இப்போ சற்று முன் ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. இதனால இப்போ மிகப்பெரிய அளவுல பதற்றம் ஏற்பட்டிருக்கு. இதை பத்தியும் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ கடந்த சில நாட்களாகவே நம்முடைய வீடியோக்களுடைய வியூஸ் வந்து குறைஞ்சிருக்கு. ஏன் என்ன அப்படின்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக் இருந்தாலும் சொல்லுங்க, நான் மாத்திக்கிறேன். விரைவில் வந்து பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த இதை மாற்ற போறேன். இன்னும் ஒரு 2 நாள் டைம் கொடுங்க, நான் மாத்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நிறை குறைகளை கமெண்ட் பாக்ஸில் சொல்லி நான் என்னெல்லாம் மாற்றிக்கணும், இல்லை எப்படி பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அதை வந்து மாற்றிக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். உலகின் பல்வேறு நாடுகளை சேர்ந்த மாணவர்கள் வந்து அமெரிக்காவில் சென்று படிப்பதற்கு ஆர்வம் காட்டிட்டு வர்றாங்க. அதுல இந்தியர்களும் சளைத்தவர்கள் அல்ல அப்படிங்கிறத தொடர்ந்து நிரூபிச்சுட்டு தான் வர்றோம். எப்போதும் டாப் 5 இடத்துல இடம் பிடித்த வண்ணம் வந்து இருந்துட்டு தான் இருக்காங்க நம்முடைய இந்தியர்கள். இந்த நிலையில தான் 2023-24 கல்வியாண்டை எடுத்துக்கொண்டால் சீன மாணவர்களுடைய எண்ணிக்கையை காட்டிலும் அதிகப்படியான எண்ணிக்கையில இந்திய மாணவர்கள் வந்து இடம் பிடிச்சு நம்பர் 1 இடம் பிடித்து அசத்திருக்காங்க. இதுக்கு உடனே இந்தியாவில் இல்லையா, இந்தியாவில் நல்ல படிப்பு இல்லைன்னு அவங்க அங்கே போறாங்க அப்படின்னு சிலர் பொங்கிட்டு வருவாங்க. பரவாயில்ல, இவங்களுக்கு நம்ம விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சோம்னா இது பெரிய அளவுல போயிடும். அதனால நம்ம கண்டென்ட்டை மட்டும் பேசலாம். இந்த மாதிரியான சாதனை வந்து 15 வருஷத்துக்கு அப்புறம் அரங்கேறி இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதுக்கு முன்னதாக சர்வதேச கல்வி பரிமாற்ற 2024 அறிக்கை வந்து வெளியிடப்பட்டது. அதுல தான் நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, China வை வந்து முந்தி, அதாவது டாப் 5ல இருந்தவங்க இப்போ ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னு இந்த விவரங்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்திருக்கு. இந்த அறிக்கையில பாத்தீங்கன்னா இந்திய மாணவர்களுடைய எண்ணிக்கை ஒவ்வொரு வருஷமும் 23% அளவிற்கு வந்து அதிகரிச்சுட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கடந்த 2018-19 கல்வியாண்டுல அமெரிக்காவில் படித்த இந்திய மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 2 லட்சம் அப்படின்னு சொல்லப்படுது. சீன மாணவர்கள் வந்து கிட்டத்தட்ட 4 லட்சம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல 2019-20 ஆண்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்திய மாணவர்கள் 1.93 லட்சம் பேர் மட்டும்தான். சீன மாணவர்கள் அதே வந்து அதிகமா 4 லட்சம் பேர் வந்து படிச்சிருக்காங்க. 2020-2021 கல்வியாண்டுல இந்திய மாணவர்கள் வந்து கிட்டத்தட்ட 1.67 லட்சம் மாணவர்கள் தான் படிக்க போயிருக்காங்க. ஆனா China வில் பாத்தீங்கன்னா அதே 4 லட்சம் பேர் வந்து படிச்சிருக்காங்க. ஆனா அடுத்த கல்வியாண்டுல அதாவது 1.99 இந்திய மாணவர்களும் 2.90 லட்சம் சீன மாணவர்களும் படிச்சிருக்காங்க. 2022-23 கல்வியாண்டுல இந்திய மாணவர்கள் வந்து 2.68 லட்சம், சீன மாணவர்கள் 2.89 லட்சம் படிச்சிருக்காங்க. ஆனா 2023-24 கல்வியாண்டுல 3.31 லட்சம் இந்திய மாணவர்களும், ஆனா சீன சைடில் பார்த்தீங்கன்னா 2.77 லட்சம் சீன மாணவர்கள் வந்து படிச்சாங்க அப்படிங்கிறது கவனிக்கத்தக்கது. கடந்த 2 வருஷத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு போய் படிக்கிறவங்க, அது யூஜியா இருக்கட்டும் பிஜியா இருக்கட்டும், இல்ல அவங்க வந்து நான் டிகிரியே பண்ணாம அந்த மாதிரியும் OPT அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரியும் இதே போல பல கோர்ஸுகளை படிக்கிறதுக்காக அவங்க வந்து அமெரிக்காவுக்கு போய் 15 வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஒரு சாதனையை படைச்சிருக்காங்க. சீனாவை தட்டி தூக்கியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், சீனாவுக்கு ஒரு பேரிடியாக வந்து விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அமெரிக்காவுடைய புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தான் வரவிருக்கும் காலத்துல சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் அதிக வரி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது இந்தியாவுக்கு வந்து ஒரு பொன்னான வாய்ப்பு அப்படின்னு அரசியல் ஆய்வாளரான ஃபரித் ஜஹாரியா அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. நேற்றைய தினம் பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அமெரிக்காவுடைய வரி விதிப்புனால சீனா வந்து கடுமையாக பாதிக்கப்படும், அதே வேளையில இந்தியா உள்பட மற்ற நாடுகள் வந்து இதை பயன்படுத்தலாம். இந்தியா வந்து அமெரிக்கா கூட சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம், அதாவது ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இருக்கு இல்லையா, இந்த பேச்சுவார்த்தைகளை தொடங்குறதுக்கு இது வந்து சரியான நேரம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் அனைத்து அமெரிக்க இறக்குமதிகளுக்கும் 10% வரி விதிப்பு பற்றிய ட்ரம்ப் அவர்களுடைய பேச்சு இந்தியாவில் எப்படி இருக்கும் மற்றும் இந்திய அமெரிக்க உறவு முன்னேறும் அப்படின்னு கேட்கப்பட்டதுக்கு அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்தியாவுக்கு வந்து இங்கே ஒரு பொன்னான வாய்ப்பு இருக்கு. ட்ரம்ப் அவர்கள் போர்டு முழுவதும் 10% வரிகளை நிர்ணயிச்சிருக்கிறாரு. சீனா மீது 60%. என்னுடைய யூகம் என்ன அப்படின்னா, அவர் உண்மையிலேயே குறிப்பிடும் பகுதி உங்களுக்கு தெரியும். எண்களை பத்தி, அதாவது நம்பர்ஸை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம். சீனா குறிப்பாக கட்டணங்களால கடுமையாக வந்து பாதிக்கப்படும், ஆனா மற்றவர்கள் அனைவரும் அவற்றை எதிர்கொள்வார்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் ட்ரம்பை நீங்கள் அறிந்திருந்தால் இது ஒரு பேரம் பேசும் நிலை அப்படின்னு நீங்க கருதணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு வகையான தொடக்க நிலை அப்படின்னும், அதனால இந்தியா வந்து செய்யக்கூடியது ட்ரம்ப் கூட வந்து இருதரப்பு வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தையை வந்து நடத்துறதுக்கு முயற்சி செய்கிறது தான். மேலும் இது வந்து ஒரு பொன்னான வாய்ப்பு. ஏன் அப்படின்னா உங்களால ஒழுங்குமுறை அமைப்பை உருவாக்க முடியும். நீங்கள் அமெரிக்க இந்திய வர்த்தகத்திற்கான ஒரு தாழ்வாரத்தை உருவாக்கலாம். இதன் விளைவாக இந்தியா வந்து அதன் சில கட்டணங்களை குறைக்க வேண்டும் அப்படின்னா இது இந்தியருக்கு மிகவும் நல்லதாக அமையும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்தியாவை உலகின் மிகப்பெரிய பாதுகாப்பு பொருளாதாரம் அப்படின்னு அழைத்த ஜஹாரியா, இந்தியாவில் இருக்கும் பெரும்பாலான பாதுகாப்பு நிலையானது பெரிய இந்திய நிறுவனங்கள், கூட்டு நிறுவனங்கள் மற்றும் தொழில்கள் போட்டியை விரும்பாததன் காரணமாக தான் இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ட்ரம்புடைய அச்சுறுத்தல் இந்தியாவை அதன் சந்தைகள்ல சிலவற்றை திறக்கும்படி கட்டாயப்படுத்தினால் அதற்கு பதிலாக அது அமெரிக்க தொழில்நுட்பத்துல சில பெரிய அணுகலை பெற்றால் அது இந்தியாவுக்கு மிக முக்கியமான வெற்றியாக இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. பலதரப்பு வர்த்தகத்தின் வயது முடிந்து விட்டது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தங்கள் இந்தியா ஒரு நல்லதை செய்ய முடியும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் 60% வரி விதிப்பை கொண்ட சீனாவுக்கு எதிராக அமெரிக்க சந்தைக்கு இந்தியா வந்து போட்டியிட்டாங்கன்னா அது சிறந்த நிலையில வந்து இருக்கும் அப்படின்னு ஜஹாரியா அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு.
அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் ட்ரம்ப் அவர்கள் என்ன மாதிரியான விதியை வந்து சீனா மேல விதிக்க போறாரு. இதனால இந்தியா வந்து சுதாரிச்சு கொண்டு இந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நம்முடைய மக்களுக்காகவும் நம்முடைய நாட்டுக்காகவும் நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் என்ன மாதிரியான யூகங்களை வகுக்க போறாரு, அமெரிக்கா கூட எந்த அளவுக்கு வந்து இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை பத்தி பேசி நமக்கும் அமெரிக்காவுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஏற்றுமதி செய்யறதா இருக்கட்டும், மற்ற விஷயத்துல வந்து நாம வந்து பலனடைவோம் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா ஆக மொத்தத்துல வந்து நாம நினைக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய அடி இருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. ட்ரம்ப் அவர்கள் வருகையினால சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய பேரிழப்பு, சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய குடைச்சல் இருக்கு, சீனாவுடைய அஸ்திவாரமே காலியாகும் நிலை வந்து உருவாகும் அப்படின்னால் கூட அதுல சந்தேகமே இல்லை அப்படின்னு சொல்லணும். அதனால ட்ரம்ப் அவர்களுடைய வருகை இந்தியாவுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா ட்ரம்ப் அவர்கள் ஜனவரி 20ஆம் தேதிக்கு அப்புறம் பதவியேற்றதுக்கு அப்புறம் அவருடைய நிலைப்பாடு என்ன இருக்கும், இந்தியாவுக்கு சாதகமாகவும் இந்தியாவுக்கு ஆதரவாகவும் அவர் என்ன பண்ண போறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, எங்கள் எல்லைக்குள்ள அமெரிக்காவுடைய ஏவுகணைகள் வந்து உக்ரைன் மூலம் ஏவப்பட்டிருக்கு. முதல் முறையாக எங்கள் நாட்டுடைய எல்லையில அமெரிக்க ஏவுகணைகள் வந்து ஏவப்பட்டிருக்கு அப்படின்னு ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. உக்ரைனுடைய இந்த செயல் காரணமாக உலகப்போர் உருவாகும் அபாயம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதாவது ரஷ்யா வந்து என்ன செய்தியை வெளியிட்டிருக்காங்கன்னா, உக்ரைன் வந்து ரஷ்யாவுடைய பிரைன்ஸ் பகுதியில் தாக்குதல் நடத்தியிருக்கு. அமெரிக்கா வழங்கிய 6 ATACMS ஏவுகணைகளை ஏவி தாக்குதல் நடத்தியிருக்கு. இத்தனை காலம் யுக்ரைன் வந்து தன்னுடைய சொந்த ஏவுகணைகளை மட்டுமே ரஷ்யா மீது பயன்படுத்திச்சு. இப்போது அமெரிக்காவுடைய ஏவுகணைகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதன் அர்த்தம் அமெரிக்கா வந்து ஒரு ஏவுகணையை உருவாக்கி அதை உக்ரைன் மூலமாக ரஷ்யா மேல ஏவி இருக்கு. இது கிட்டத்தட்ட மறைமுக போர் பிரகடனம். கிட்டத்தட்ட 6 ஏவுகணைகள் இப்படி ஏவப்பட்டிருக்கு. இதன் மூலம் அமெரிக்கா கிட்டத்தட்ட ரஷ்யா கூட போருக்கே சென்று விட்டது அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 6 ஏவுகணைகள் காரணமாக உலகப்போர் உருவாகும் அபாயம் வந்து ஏற்பட்டிருக்கு. உக்ரைன் அரசு ரஷ்யாவுடைய எல்லை பகுதியில மேற்கத்திய நாடுகளால் வழங்கப்பட்ட ஏவுகணைகளை பயன்படுத்தி முதல் தாக்குதலை நடத்தியிருக்கு. ரஷ்யா மீது யுக்ரைன் நீண்ட தூரம் செல்லக்கூடிய ஏவுகணைகளை பயன்படுத்தலாம், அமெரிக்கா உள்ளிட்ட மேற்குலக நாடுகள் அனுப்பிய ஏவுகணைகளை பயன்படுத்தலாம் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் வந்து அனுமதி கொடுத்திருந்தாரு. பைடன் அவர்கள் அனுமதி அளித்த 24 மணி நேரத்துல யுக்ரைனுடைய அரசு வந்து ரஷ்யாவுடைய எல்லை பகுதியில மேற்கத்திய நாடுகளால் வழங்கப்பட்ட ஏவுகணைகளை பயன்படுத்தி முதல் தாக்குதலை வந்து நடத்தியிருக்கு. இதுக்கு விரைவில் வந்து ரஷ்யா வந்து பதிலடி தரலாம். ஏன் அப்படின்னா நேட்டோ படையை சேர்ந்த ஒரு நாடு அனுப்பிய ஏவுகணையை யுக்ரைன் வந்து ரஷ்யா மீது பயன்படுத்தி இருக்கு. இது கிட்டத்தட்ட மறைமுகமாக நேட்டோ வந்து ரஷ்யா மீது நடத்திய தாக்குதலாக ரஷ்யா வந்து நினைக்கும் பட்சத்துல நிலைமை வந்து கையை மீறி போகும் சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு தான் அணுசக்தி இல்லாத நாடுகளுக்கு எதிராகவும் அணு ஆயுதங்களை பயன்படுத்த ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் வந்து ஒப்புதல் அளிச்சிருந்தாரு. அதன்படி உக்ரைன் உள்ளிட்ட அணுசக்தி இல்லாத நாடுகளுக்கு எதிராகவும் அணு ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு புட்டின் ஒப்புதல் அளிச்சிருக்கிறாரு. இதன் மூலம் ரஷ்யாவுடைய கொள்கை மாற்றத்திற்கு அதிபர் புட்டின் அவர்கள் ஒப்புதல் அளிச்சிருக்கிறார் அப்படின்னு நாம சொல்லணும். நிலைமை இப்படி இருக்கும்போது அமெரிக்கா தான் ஏவி விட்டுட்டு இருக்காங்க, எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா அமெரிக்காவை தொடர்ந்து யுக்ரைனுக்கு ஏவுகணைகளை அனுப்ப யுனைடெட் கிங்டம் வந்து, அதாவது யூகே இங்கிலாந்து இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து முடிவு செஞ்சிருக்காங்க.
அதாவது நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகள் மற்றும் ஸ்டார்ம் ஷேடோ அப்படின்னு சொல்லப்படுகிற ஏவுகணைகளை அனுப்ப முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. இதனால ரஷ்யாவுக்கான அழுத்தம் அதிகரிக்க தொடங்கியிருக்கு. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடைய ஆட்சி காலம் இந்த மாதத்தோட முடியுது. இப்படிப்பட்ட நிலையில தான் நீண்ட தூர எல்லைகளுக்கு சென்று தாக்கும் அமெரிக்காவுடைய ஏவுகணைகளை வந்து பயன்படுத்துறதுக்கு அனுமதி கொடுத்திருந்திருக்கிறாரு. இது இப்போ அதாவது எரியிற நெருப்புல எண்ணெய் ஊற்றும் விதமாக போற போக்குல நாம தான் போக போறோமே, இனிமே என்ன அப்படின்னு சொல்லி அவங்கள நிம்மதியா இருக்கக்கூடாது அப்படின்னு பைடன் அவர்கள் இப்படி ஒரு கீழ்த்தனமான புத்தியை வந்து கொண்டு இப்படி உக்ரைனுக்கு ஆதரவாக வந்து களத்தில் இறங்கி உக்ரைனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி நீங்க இறங்கி அடிங்க, நாங்க உங்களுக்கு ஏவுகணைகளை தரோம் அப்படின்னு அவருடைய ஆட்சி வந்து முடியறதுக்கு முன்னாடி ட்ரம்ப் அவர்களுக்கு குடைச்சலை கொடுக்கும் விதமாக பழிவாங்கும் விதமாக இப்படி ஒரு செயலை செஞ்சிருக்கிறார் அப்படின்னு பலரும் வந்து திட்டி தீர்த்துட்டு வர்றாங்க. மேலும் யுக்ரைன் வந்து அமெரிக்காவுடைய ஏவுகணைகளை கொண்டு ரஷ்யா மேல தாக்குதல் நடத்தினாங்க இல்லையா, இந்த சம்பவம் வந்து அமெரிக்க பங்கு சந்தையிலையும் சர்வதேச முதலீட்டு சந்தையிலையும் எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதிர்ஷ்டவசமாக நாளை இந்திய பங்கு சந்தை, அதாவது மகாராஷ்டிரா மாநில சட்டமன்ற தேர்தல் காரணமாக விடுமுறை வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இதனால யுக்ரைன் தாக்குதல் மூலம் ஏற்படும் பாதிப்பு புதன்கிழமை தான் எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. 24 மணி நேரத்துல உக்ரைன் தன்னுடைய தாக்குதலை துவங்கி இருக்கு. ஆனா பதிலுக்கு ரஷ்யா வந்து தன்னுடைய எதிர் தாக்குதலின் மூலம் 5 ஏவுகணைகளை வந்து சுட்டு வீழ்த்தியதாகவும் மற்றொன்றை அழித்ததாகவும் தெரிவிச்சிருக்காங்க. ஏவுகணை சுட்டு வீழ்த்தப்பட்ட நிலையில இதனுடைய பாகங்கள் பிரியான்ஸ் பகுதியில் விழுந்ததுல சில இடத்துல தீ விபத்து நடந்தது அப்படின்னும், ஆனா எந்தவித உயிரிழப்பும் ஏற்படவில்லை அப்படின்னு ரஷ்ய அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. உக்ரைன் ராணுவம் வந்து 6 ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தியதை ஒப்புக்கொண்டிருக்காங்க. மேலும் பிரையான்ஸ் பகுதியில் இருக்கும் ஒரு ராணுவ ஆயுத கிடங்கை தாக்கியதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இதனால மீண்டும் ரஷ்ய உக்ரைன் மத்தியிலான போரச்சம் வந்து மீண்டும் பெரும் பிரச்சனையாக வெடிச்சிருக்கு. அமெரிக்கா யுக்ரைனுக்கு வந்து இந்த ஏவுகணைகளை வந்து பயன்படுத்த அனுமதி கொடுத்தாங்க இல்லையா, இதுக்கு அடிப்படை காரணமாக அமைஞ்சது ரஷ்யாவுடைய இந்த ஒரு செயல்பாடு தான் அப்படின்னு இன்னொரு தரப்பினர் சொல்றாங்க. அதாவது புட்டின் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, வடகொரியாவுடைய ராணுவ படைகள் இருக்காங்க இல்லையா, இவங்களை வந்து உக்ரைன் நாட்டுடைய மேற்கு எல்லையில வந்து நிலைநிறுத்தி பல பகுதிகளை கைப்பற்றும் முயற்சிகளை வந்து மேற்கொண்டிருக்கிறார் அப்படின்னும், எந்த நேரமும் உக்ரைன் மீது பெரும் தாக்குதலை வந்து ரஷ்யா நடத்தும் நிலை உருவாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இதன் காரணமாக தான் அமெரிக்கா வந்து நீங்க வந்து இந்த ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யாவுடைய முக்கிய பகுதிகளை வந்து தாக்குங்க அப்படின்னு அதுக்கு அனுமதியும் கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில தான் ஏற்கனவே வந்து துள்ளிட்டு கிடந்த யுக்ரைனு, நீங்க அனுமதி மட்டும் கொடுங்க, நாங்க உடனடியாக ரஷ்யாவுடைய பல பகுதிகளை தாக்குதல் நடத்துறோம், நீங்க வந்து கொடுங்க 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 அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு யுக்ரைனு. ஆனா ஜோ பைடன் அவர்கள் வந்து எலெக்ஷன் வர்றதுனால அதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு தள்ளி வச்சுட்டு இருந்தாரு. இப்போ உடனடியாக கொடுத்ததும் போதும் எட்ரா வண்டி அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு தாக்குதல் வந்து ரஷ்யா மேல யுக்ரைன் வந்து தாக்குதல் நடத்தியிருக்கு. இது இப்போ ரஷ்ய உக்ரைன் போர் வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சென்றிருக்கு அப்படின்னே சொல்லணும். அதனால ட்ரம்ப் அவர்கள் இதெல்லாம் எப்படி கையாள போறார் அப்படிங்கிறத வரும் காலங்களில் நம்ம தெரிந்து கொள்ளலாம். இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.